உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று 21ஆம் தேதி காலை ஜனவரி மாதம் 2026ஆம் ஆண்டு. ஒரு வழமை போலவே வள்ளுவன் எழுதிய திருவள்ளுவருடைய திருக்குறளோட தொடங்குவோம். இன்றைக்கு தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. தனக்கு நிகரில்லாதவராகிய இறைவனின் திருவடிகளை இடைவிடாமல் நினைப்பவர்க்கு அல்லாமல் மற்றவர்க்கு மனதில் நிகழும் துன்பங்களை போக்கிக் கொள்ளல் இயலாது. தனக்கு நிகரில்லாதவராகிய இறைவனின் திருவடிகளை இடைவிடாமல் நினைப்பவர்க்கு அல்லால் மற்றவருக்கு மனதில் நிகழும் துன்பங்களை போக்கிக் கொள்ளல் இயலாது. சரி உறவுகளே, திருக்குறள் நான் உங்களுக்கு சொல்வது போல பொருத்தமாயே நேற்று, அதாவது 24ஆம் தேதி நோர்வே தமிழ்ச்சங்கத்தினுடைய 47வது தமிழர் திருநாள் தைப்பொங்கல் விழா கொண்டாட்டம் நேற்று மிக சிறப்பாக நடந்தது. அந்த விஷயத்தை நான் சொல்லிக்கொள்கிறேன். 47 வருஷம், 1979ஆம் ஆண்டிலிருந்து 47 வருஷமாக வந்து ஒரு தமிழ்ச்சங்கம் நோர்வேல, அதுவும் 16,500 பேர் ஈழத்தமிழர்கள், மற்றது தாய் தமிழகத்திலிருந்து புலம்பெயர்ந்து இந்த வேலைவாய்ப்பு நிமித்தம் படிக்கிறதுக்காக வந்த உறவுகள் என்று சொல்லி ஒரு தென்னிந்திய சமூகமே கூடியிருந்ததை என்னால் காணக்கூடியதாக இருந்தது. பெரும் மகிழ்ச்சியாக இருந்தது. தமிழ்ச்சங்கத்தினுடைய வளர்ச்சி சார்ந்து தனியாகவே நான் ஒரு வீடியோ செய்யலாம். இருந்தாலுமே நேற்று நடந்த நிகழ்ச்சிகளை வந்து நான் சிறப்பாக சொல்லணும். நேற்றைய நிகழ்வு வந்து 5 மணிக்கு என்று சொன்னது சரியாக 5 மணிக்கு ஆட்கள் குளிர்காலம் இருந்ததால் பள்ளிக்கூடங்கள் அதனால் தாமதமாக வந்தாலும் சரியான நேரத்துக்கு நிகழ்ச்சி தொடங்கினது ஒரு நல்ல விஷயமாக பார்க்குறேன். அது சரியான நேரத்துக்கு நிகழ்ச்சி தொடங்குறன்றது வந்து இலகுவான விஷயம் இல்லை. 17 வருஷமாக திரைப்பட விழா நடத்துகிற எனக்கும் தெரியும் அது அவ்வளோ கஷ்டம். ஒரு ஆள் 2 3 பேர் இல்லை, ஏதோ ஒரு காரணத்துக்காக ஏதாவது தடங்கள் வரும், நேரத்தை தொடங்க முடியாது இருக்கும். ஆனால் அந்த விஷயத்தை நோர்வே தமிழ்ச்சங்கம் அனைவரையும், தலைவர் உட்பட அனைத்து உறுப்பினர்கள், நிர்வாக உறுப்பினர்களை நான் மனந்திறந்து பாராட்டுறேன். நல்ல ஒழுங்கு முறையில் நேர்த்தியாக வந்து திட்டமிடுதலோட செய்யப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை நான் பார்க்குறேன். அதாவது 650க்கு மேற்பட்ட என்ன சொல்ல உறுப்பினர்களை கொண்ட ஒரு சங்கத்தில் இப்போ கிட்டத்தட்ட அண்ணளவாக ஒரு 500 பேர்கிட்ட இருப்பிடம் நினைக்கிறேன். எங்களுடைய மக்கள் இவ்வளோ பேர் இருக்கிறது வந்து இணைஞ்சு இந்த சங்கத்தினுடைய வளர்ச்சியில் பெரிய ஒரு விடயங்களை வந்து ஆற்ற வேண்டிய தேவை இருக்குது, காலத்தின் கட்டாயம் இருக்குது. ஸோ அதனபடியாக புதிதாக இணைந்து உங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து நீங்கள் தமிழ்ச்சங்கத்தை வந்து மேலும் மேலும் செழுமைப்படுத்தணும் என்று சொல்லி இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கிறேன். சரி, நேற்று நடந்த நிகழ்ச்சிகள் வந்து இப்போ நான் உங்களுக்கு கதைச்சுன்றதை விட நிகழ்ச்சிகளை நீங்கள் பார்க்குற நிகழ்ச்சி ஒவ்வொன்றுமே இங்கே இருக்கிற பிள்ளைகள், இளம் பிள்ளைகள் அல்லது பெற்றோர்கள் ஆக சேர்ந்து ஒரு கூட்டாக நாட்டிய தமிழிசை சங்கமமாக அமைத்திருந்தார்கள். தமிழ்ச்சங்கத்துக்கு கடந்த காலங்களில் வந்து நிறைய விடயங்கள் செய்திருக்கிறார், பலதரப்பட்ட விஷயங்கள் செய்திருக்கிறார். நான் நிறைவாக பார்த்த நானே ஒரு ஆரம்பத்தில் சொல்கிறேன், தமிழ்ச்சங்கம் தமிழ் சார்ந்து எங்களுடைய அடுத்த தலைமுறை பிள்ளைகள், அதாவது 2000 ஆண்டுக்கு பிறந்த பிள்ளைகள் அல்லது அதுக்கு முதல் பிறந்த திறமை உள்ள பிள்ளைகளை இனங்கண்டு இந்த தைப்பொங்கல் நாளிலே அவர்களுக்கான ஒரு பேச்சு, சிறந்த பேச்சு இல்லை இந்த பள்ளிக்கூடங்களில் பங்கு பெற்ற பிள்ளைகளை வந்து ஒரு பேச்சு நீங்கள் பேசுகிறதுக்கு அனுமதிக்கலாம். அதே மாதிரி கவிதை எழுதக்கூடிய ஆற்றல் உள்ள இளம் பிள்ளைகளை வந்து கவிதை எழுதி அந்த விழாவில் படிக்க விடலாம், கதை சொல்ல விடலாம். இப்படி தமிழை இன்னும் சிறப்பேற்றக்கூடிய பல விடயங்களையும் தமிழ்ச்சங்கம் செய்யும் என்று நான் எதிர்காலத்தில் நம்புகின்றேன். அந்த வகையில் இந்த நேற்று நடந்த நிகழ்ச்சி இருக்குல்ல, அதாவது அதை மிக அழகாக முதல் பகுதியை வந்து முழுமுக்க ஒரு என்ன சொல்கிறது தமிழிசையினுடைய சங்கமமாக செய்திருந்தார்கள். அதில் எல்லா விஷயங்களுமே மிக நிறைவாக இருந்தது. பாடிய பிள்ளைகள் எல்லாருமே ஒருத்தருக்கொருவர் சளைத்தவர்கள் இல்லை என்றதை வந்து நிரூபித்திருந்தார்கள். அந்த அந்த அரங்கத்தை அவர்கள் வந்து மிக அழகாக மக்களுடைய பார்வைக்கு அந்த பாடல்களை வழங்கி மிக சிறப்பேற்றிருந்தார்கள். அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அனைத்து பிள்ளைகளுக்கும். மற்றது அதில் ஒரு சின்ன என்ன சொல்கிறது நிவர்த்தி சிரமப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் நாம் பார்க்குறது, இப்போ நீங்கள் ஒரு நிகழ்ச்சி செய்யக்குள்ள வந்து கூடுதலாக புதிய பாடல்களை தேர்ந்தெடுத்து, நல்ல தமிழ் பாடல்கள் இருக்குது, அதில் தேர்ந்தெடுத்து இன்னும் இன்னும் பிள்ளைகளை ஊக்குவிக்கலாம்ன்றதை நான் சொல்கிறேன். வந்து அதோட இப்போ ஒரு பிள்ளைக்கு ஒரு 2 பாட்டு கொடுத்தா அதை உலகம் காணும். அது சில பேர் சில ஆட்கள் பெற்றோருடைய சில விமர்சன கருத்தை நான் சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா அந்த நிகழ்ச்சி கொஞ்சம் நீண்டு போனதாக சொன்னேன் நான் முதல் பகுதி. ஆனால் இடைவேளைக்கு பிறகு வந்த அந்த பகுதி இருக்குதானே, அந்த பகுதி மிக சிறப்பாக இருந்தது. ஆனால் நீங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது முழுமையாக அதாவது தனியாக அந்த தமிழிசை சங்கமம் நிகழ்ச்சி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. தமிழிசைக்கான நாட்டிய நிகழ்ச்சி வந்து அடுத்த பகுதியிலான் வரும். ஸோ வீடியோ பாருங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு மறந்துடாமல் இந்த Vaseeharan தமிழ் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் என்னால் இயன்ற அளவுக்கான புது புது விஷயங்களை வந்து நோர்வேலேருந்து கொண்டு வருவேன். ஆகவே உங்களுடைய அன்பும் ஆதரவும் அன்றைக்கும் தேவை. நன்றி.
புரிவோம். பல பல சேவைகள் ஆற்றிடவே யாவரும் கூடுவோம். பல பல சேவைகள் ஆற்றிடவே யாவரும் கூடுவோம். நோர்வே தமிழ் சங்கம் வாழிய பல ஆண்டுகள் என்றும் வாழிய என்றும் வாழிய நோர்வே தமிழ் சங்கம் வாழிய பல ஆண்டுகள் என்றும் வாழிய, என்றும் வாழிய, என்றும் வாழிய.
அவர்களை பரவசப்படுத்த வருகிறது பல்லியம். வீணை அபிரா ஆனந்தராஜா, தானுகி கோணேஷ், ஸ்வேதா குகன், பூமிகா கபீந்திரன், இஷானா தயானந்தன், மாஷா மணிவண்ணன். புல்லாங்குழல் அஞ்சனா ராஜகோபால், வயலின் ஜெஷ்வாகினி கிருஷ்ணசாமி, சுரத்தட்டு நேகா கணேஷ், தாளவாத்தியம் பல்வாத்திய கலைஞர் சிவகணேஷ் ராஜேந்திரன். கீதவாகினி கலைக்கூட மாணவர்கள் தரும் இந்நிகழ்வின் நெறியாள்கை இசை கலைமணி திருமதி ஷகிலா ரமேஷ் அவர்கள்.
இன்றைய இனிய மாலை பொழுதில் நடைபெறும் நாட்டிய இசை சங்கமம் நிகழ்வில் கலந்து கொண்டுள்ள மதிப்பிற்குரிய சிறப்பு விருந்தினருக்கும் அர்ப்பணிப்புடன் உழைத்து வரும் இசை கலைஞர்களுக்கும் மற்றும் நாட்டிய கலைஞர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நிர்வாக உறுப்பினர்களுக்கும் சமூக ஆர்வலர்களுக்கும் தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் எனது மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். அரங்கில் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி கொண்டிருக்கும் வீணை இசை வழங்கிய மற்றும் இசை சங்கமம் வழங்க இருக்கும் ஒவ்வொரு மாணவனும் மாணவியும் நாளைய தமிழ் பண்பாட்டின் பெருமையை உலகிற்கு எடுத்துச் சொல்லும் புகழ்பெற்ற கலைஞர்களாக திகழ்வார்கள் என்பது எங்களது உறுதியான நம்பிக்கை. அடுத்து உங்களை மகிழ்விக்க இருக்கும் நாட்டிய சங்கமம் பல கலை வடிவங்கள் ஒன்று கூடும் ஒரு அரங்கம் மட்டுமல்ல, நம் பாரம்பரியத்தை இளைய தலைமுறையினரிடம் கொண்டு செல்லும் ஒரு அழகான அர்த்தமுள்ள முயற்சி. இன்று இந்த அரங்கில் கிட்டத்தட்ட எங்களுக்கு 66லிருந்து 70 மாணவர்கள் எல்லா பாடசாலைகளிலும் இருந்து உங்களை மகிழ்விக்க இருக்கிறார்கள். இதற்கு பின்னால் பல மணி நேர பயிற்சி, உயர்ந்த ஒழுக்கம், மிகுந்த அர்ப்பணிப்பு மறைந்துள்ளது என்பதை நீங்கள் அறிவீர்கள். தமிழ்ச்சங்கம் இது போன்றொரு நிகழ்வுகளை மேற்கொள்வதற்கு இவைகளும் ஒரு காரணம். மொழியை மட்டுமல்ல, அம்மொழியில் உருவான கலை, பண்பாடு, மரபு அனைத்தையும் பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் ஒரு பண்பாட்டு இயக்கம். அந்த பயணத்தின் ஒரு அழகான அத்தியாயமாக இந்த நாட்டிய சங்கமம் உங்கள் முன் நிகழவிருக்கிறது.
நாத ஷரீராபரா வேத விஹாரா ஹரா ஜீவேஸ்வரா சங்கரா நாத ஷரீராபரா வேத விஹாரா ஹரா ஜீவேஸ்வரா சங்கரா. யாதுமான சிவஜோதியாயொளிரும் கண்டனே நீ கண்டனே, தீமை நீங்கிட நன்மை ஓங்கிட நீதி காத்திட அவதரித்து வா அவதரித்து வா சங்கரா நாத ஷரீராபரா வேத விஹாரா ஹரா லிங்கேஸ்வரா சங்கரா. வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா கோவிந்தா. அம்மா அம்மா என்றழைக்க நீ என்ன தவம் செய்தனை? என்ன தவம் செய்தனை, என்ன தவம் செய்தனை யசோதா, என்ன தவம் செய்தனை. தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனம் என்று பேர், இன்ப தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழுக்கு மதுவென்று பேர், தமிழுக்கு மதுவென்று பேர். இன்ப தமிழ் எங்கள் உரிமைச்சம் பயிருக்கு நேர், பயிருக்கு நேர். தமிழுக்கும் அமுதென்று பேர்.
அலைபாயுதே கண்ணாயன் மனம் மிக அலைபாயுதே. அலைபாயுதே கண்ணாயன் மனம் மிக அலைபாயுதே. வேணுகானமதில் அலைபாயுதே கண்ணாயன் மனம் மிக அலைபாயுதே. மோகன வேணுகானமதில் அலைபாயுதே கண்ணாயன் மனம் மிக அலைபாயுதே. ஆனந்த மோகன வேணுகானமதில் அலைபாயுதே கண்ணாயன் மனம் மிக அலைபாயுதே. உன்னானந்த மோகன வேணுகானமதில் அலைபாயுதே கண்ணாயன் மனம் மிக. நேரமாவதறியாமலே மிக வினோதமான முரளிதர என் மனமலை பாயுதே கண்ணாயன் மனம் மிக அலை பாயுதே. உன்னானந்த மோகன வேணுகானமதில் அலை பாயுதே கண்ணாயன் மனம் மிக அலை பாயுதே. விளையாட இது நேரமா, விளையாட இது நேரமா, முருகா விளையாட இது நேரமா, என் வினையாலே படும் பாடு தனி சொல்ல வரும்போது விளையாட இது நேரமா, என் வினையாலே படும் பாடு தனி சொல்ல வரும்போது விளையாட இது நேரமா.
பண்ணிய பாவமெல்லாம் பரிதி முன் பனிய போல பண்ணிய பாவமெல்லாம் பரிதி முன் பனியே போல நண்ணியே நின் முன்னிங்கு, நண்ணியே நின் முன்னிங்கு நசித்திடல் வேண்டும் நாய். நண்ணியே நின் முன்னிங்கு நசித்திடல் வேண்டும் அன்னாய்.